ஒரு ராஜா மலை பிரதேசத்துக்கு போனா அங்க இருக்கிற மக்கள்லாம் வந்து, இது உயர்ந்த நெல்லிக்கனி, இதை சாப்பிட்டா உயிரே போகாது, அமிர்தத்துக்கு இணையானது, நீ நல்லா வாழணும்னு நாங்க நினைக்கிறோம், இந்தா வச்சுக்கோன்னு கொடுத்தாங்க. நமக்கெல்லாம் அப்படி ஒன்று கொடுத்தா ஒளிச்சு மறைச்சாது சாப்பிட மாட்டோம். அந்த நெல்லிக்கனியை பார்த்தவுடன் அந்த மன்னனுக்கு நாடாளுகின்ற இந்த மண்ணை ஆளுகின்ற நான் வாழ வேண்டுமா, என் தாய் தமிழை ஆளுகின்ற அவ்வை மூதாட்டி வாழ வேண்டுமா என்று நினைத்தான். அந்த அதியமான் கொண்டு போய் அவ்வையிடத்திலே கொடுத்தான் நெல்லிக்கனி. அப்படி ஒரு ராஜா. நான் இந்த மாதிரி 100 வரலாறு சொல்லிக்கொண்டே இருக்கலாங்க. புறாவிற்காக தன் தசையவே அறுத்து கொடுத்த சிபி சக்கரவர்த்தி, மயில் தோகை விரித்து ஆடுவதை பார்த்து நடுங்குகிறதோ என்று நினைத்து கொண்டு தான் போர்த்தி இருந்த ரத்தன கம்பளத்தை கொண்டு போய் போர்வையாக போத்தினானே அந்த பேகன். தான் மணிநெடும் தேரிலே, நவரத்தினங்கள் பதித்த மணிநெடும் தேரிலே வருகின்ற போது ஒரு கொடி ஒன்று கேட்பாரற்று கிடந்த காரணத்தினால், ஐயோ கொடிக்கு படர்வதற்கு கொழுக்கொம்பு இல்லையே என்பதற்காக தன் தேரையே கொடுத்தான் பாரிவள்ளல். தேரே கொடுத்தான் பாரிவள்ளல். தந்தை ஒரு வார்த்தை சொல்லிட்டார். தந்தை சொன்னதா தந்தை கூட வந்து சொல்லல, தாய் சொன்னா. என்னன்னு? ஆழிசூழ் உலகமெல்லாம் பரதனே ஆள நீ போய் தாளிரும் சடைகள் தாங்கி தாங்கரும் தவம் மேற்கொண்டு பூலிவெங்கானம் நன்னி புண்ணிய துறைகள் ஆடி 7-2 ஆண்டில் வா என்று இயம்பினன் அரசன் என்றாள். சொன்னவள் யார்? கைகேயி. பணிந்து கேட்டவன் யார்? ராமபிரான். நீங்க நினைச்சு பாருங்க, அப்பா சொன்னாருங்கிற ஒரு வார்த்தைக்காக, அப்பா சொன்னாருங்கிறத எடுத்து சொல்லிய சிற்றன்னையின் ஒரு வார்த்தைக்காக மன்னவன் பணி என்றாகில் நும்பணி மறுப்பனோ? அம்மா அப்பா சொன்னாதான் கேட்பனாமா? ராமன் சொல்றான். என்ன சொல்றான்? அப்பா சொன்னாதான் கேட்பனா, நீ சொன்னா கேட்க மாட்டேனாமா? ஏமா அப்பா சொன்னா கேட்கணுங்கிற, அரசன் சொன்னா கேட்கணுங்கிற. அரசன் ஒரு வார்த்தையை சொன்னா கடைசியா, எங்க அப்பா சொன்னா கேட்கமா போயிடுவானோ, தந்தைங்கிற வார்த்தையை மறுத்துருவானோ, அரசன் கட்டளைன்னு சொன்னா ஏத்துக்குவான்ல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு கைகை சொன்னா, ராமன் சொன்னாமா அதெல்லாம் வேணாமா, நீ சொன்னா நான் போயிடுவேம்மா, நீ சொன்னா இந்த நாட்டை விட்டுட்டு போயிடுவேம்மா. மன்னவன் பணி என்றாகில் நும்பணி மறுப்பனோ.
சொல்லுமா? மன்னவன் பணி என்றாகில் நும்பணி மறுப்பனோ, என் பின்னவன் பெற்ற செல்வம் அடியேன் பெற்றதன்றோ. என் தம்பிக்கு செல்வம் வந்தா அது எனக்கு வந்த மாதிரி. என் பின்னவன் பெற்ற செல்வம் அடியேன் பெற்றதன்றோ, என்னிதின் உறுதியப்பால் இப்பணி தலைமேற்கொண்டேன், மின்னொளிர் காணம் இன்றே போகுவேன் விடையும் கொண்டேன். யாரு? ராமன். இப்படி ஒருவன் வாழ்ந்த நாடு இந்த நாடு. இப்படியும் ஒருவர் வாழ முடியுமா? நீங்க நினைச்சு பார்க்க முடியாது. நீங்க அனபாய சோழன் ஒரு ராஜா இருந்தான். அந்த ராஜா கிட்ட முதல் மந்திரியா ஒருத்தர் இருந்தார். அவருக்கு பேர் அருள்மொழித்தேவர்னு பேர். அவர் பேர் என்னது? அருள்மொழித்தேவர்னு பேர். முதலமைச்சர் அவர். முதலமைச்சர்னா எவ்வளவு பெரிய பதவின்னு உங்களுக்கு தெரியும்ல. முதலமைச்சர், அனபாய சோழனுடைய முதலமைச்சர். இந்த அனபாய சோழன் என்ன பண்ணா, சீவக சிந்தாமணி படிச்சுக்கிட்டு இருந்தான். சீவக சிந்தாமணிங்கிற நூல் என்னன்னா திருத்தக்க தேவர் எழுதியது. அது என்னன்னா அது ஒரு சமண சமய நூல். சமண முனிவர் திருத்தக்க தேவர் யாருன்னா சமண முனிவர். சமணர்களுக்கு, சமண முனிவர்களுக்கு காமம் பாட வராது என்று ஒரு சவால் விட்டார்கள். யார்கிட்ட? திருத்தக்க தேவர்கிட்ட. திருத்தக்க தேவர் என்ன பண்ணார், அந்த சவாலை எதிர்கொண்டு நானும் காமம் பாடுவேன்னு சொல்லி சீவகன்ற ஒரு ராஜா 18 பெண்களை கல்யாணம் பண்றதா எழுதின நூலுக்கு பேரு தான் சீவக சிந்தாமணி. சரிங்களா? அப்ப இந்த நூல் முழுக்க என்ன இருக்கும்? சிற்றின்பத்தை பற்றி மட்டுமே இருக்கும். இந்த நூலை ராஜா படிச்சான். இந்த நூலை யார் படிச்சாங்க? ராஜா படிச்சான். ராஜா படிச்சா அப்ப மக்கள் என்ன படிப்பாங்க? அதையே தான் படிப்பாங்க. நாடா கொன்றோம் எதுவா இருந்தாலும் சரி, எவ்வழி நல்ல நல்வழி ஆடவர் அவ்வழி வாலியை நிலனே, அரசன் எவ்வழி மக்கள் அவ்வழி. எல்லாரும் சிற்றின்ப நூலையே படிச்சாங்க. இதை பார்த்த உடனே அந்த முதலமைச்சர் என்ன பண்ணாரு, அங்கிருந்து வந்து, ராஜா நீ படிக்கிறது ரொம்ப தவறான ஒரு நூல். இந்த நூல் படிக்கலாம், தவறில்லை, காமம் படிக்கக்கூடாதுன்னு நம்முடைய மொழி சொல்லி கொடுக்கல, சரிங்களா? ஏன்னா இறைவனே தம்பதி சமேதரா தான் உட்கார்ந்துருக்கார். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம், எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை, கண்ணில் நல்லதுரும் கழுமல வளநகர் பெண்ணில் நல்லாளோடும் பெருந்தகை இருந்தவாறே. அவர் பெண்ணோட தான் உட்கார்ந்துருக்கிறார். அதனால தம்பதி சமேதரா வாழ்றதுலாம் எங்களுக்கு எந்த குறையும் இல்லை. நாங்க காமத்து பாலே பாடியவர்கள், சரிங்களா? ஆனா எப்படி பாடுவோம்னா, அறம் பாடி அறத்தை முதலில் வலியுறுத்தி விட்டு, அறத்தின் வழியிலே பொருள் சேர்த்து விட்டு, அறத்தின் வழியிலே வந்த பொருளை கொண்டு மட்டும்தான் இன்பம் அனுபவிப்போம். அதனால்தான் அறம் பொருள் அப்புறம் இன்பம் வச்சான். என் தமிழன் வகுத்த வரையறை இருக்கு பாருங்க, அப்படி துடிச்சு போயிடணும். ஒரு ஒரு வரிசை வைத்தால் கூட அந்த வரிசை கூட அழகா இருக்குங்க.
ஏன் அறம் முதல்ல வச்சான், ஏன் இரண்டாவது பொருள் வச்சான், ஏன் இன்பத்தை மூணாவதா வச்சாங்கிறதுக்கு இதுக்கு கூட அர்த்தம் இருக்கு. இதை சொன்னார் அருண்மொழித்தேவர். யாருக்கிட்ட? அனபாய சோழன் கிட்ட. நீ சரியான நூல் படிக்கலப்பா, அடியவர்களுடைய நூலை எடுத்து படி. உடனே அனபாய சோழன் சொன்னான், சரி நீங்க சொன்னதெல்லாம் சரிதான், படிக்கிறேன், என்ன நூல்னு சொல்லுங்கன்னா. படிக்கிறதுக்கு நூல் கொடுக்கணுமா இல்லையா? இவர் சொன்னாரு, சுந்தரர் பாடிய திருத்தொண்ட தொகையை எடுத்து படியுங்கள், நம்பியாண்டார் நம்பி எழுதிய திருத்தொண்டர் திருவந்தாதி எடுத்து படியுங்க, அதெல்லாம் சொல்லுங்க பார்க்கலான்னு உடனே இவரே அருண்மொழி தேவரே அதெல்லாம் சொல்றார், அந்த கதையெல்லாம் சொல்றார். 63 நாயன்மார்களுடைய வரலாற்றையும் சொல்கிறார். இதையெல்லாம் கேட்க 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 ராஜா, இப்படி மனிதர்கள் வாழ்ந்தார்களா, இப்படியும் இருந்தார்களா, இப்படியும் இருந்தார்களான்னு ஆச்சரியப்பட்டு போன ராஜா சொன்னா, சரி இதையெல்லாம் விளக்கமா ஒரு நூல் இருக்கா? இல்லப்பா. அருண்மொழித்தேவர் சொன்னார், இல்லை. இல்லையா? இதையெல்லாம் விளக்கமா இருக்கிறதுக்கு நூல் இல்லையா? அப்படியானா இந்த நூலை நீங்களே எழுதுனா என்ன? எப்படி? இதை எதிர்பார்க்கவே இல்லை அந்த முதலமைச்சர் அருண்மொழித்தேவர், இதை எதிர்பார்க்கவே இல்லை. நீங்களே எழுதுனா என்ன? ஆச்சரியப்பட்டு போனார். நானே வா, அதுக்கெல்லாம் எனக்கு தகுதி இல்லப்பா, எனக்கு அந்த தகுதி இல்லை. இதுவே நாமளா இருந்தா என்னன்னு இருப்போம், 5 ஸ்டார் ஹோட்டலில் ரூம் போட்டு கொடுக்க வேண்டியதை கொடுத்தா நான் உட்காந்து 10 நாள் என்ன 20 நாள் கூட உட்காந்து எழுதுறோன்னு சொல்லுவோம். இவர் முடியாது. அனபாய சோழன் சொன்னார், முடியாது முடியாது என்று நீங்கள் மறுக்கிறீர்களே, அதுதான் உங்கள் தகுதி என்று சொன்னார். முடியாதுன்னு சொல்ற இடத்திலே முடியும்ன்ற தகுதியை நீங்க தான் வச்சிருக்கீங்க, அதனால நீங்கள் தான் எழுதியாக வேண்டும், கட்டாயப்படுத்துகிறான். எனக்கு தெரியாது, இந்த அடியவர்களுடைய அத்தனை வரலாற்றையும் நூலாக எழுத வேண்டிய கடமை உங்களுக்கு தான் இருக்கிறது. இதை இந்த உலகத்திற்கு நாம் கொடுத்தாக வேண்டும். இல்லை என்றால் இது போன்ற காம நூல்களை தான் மக்கள் படிப்பார்கள். அடியவர்களுடைய வரலாறு வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் ஒரு நூல் எழுதியாக வேண்டும் என்று கெஞ்சுகிறான் ராஜா. இப்ப அருண்மொழி தேவர் அவரிடத்துல ஒரு வேண்டுகோள் வைக்கிறார். நான் எழுத வேண்டுமா? அப்படியானால் எனக்கு நீங்கள் ஒரு வரம் தர வேண்டும். என்ன கேட்டு பாருங்க. இப்ப எழுதணும், மிகப்பெரிய நூல் ஒன்று எழுதணும். என்ன கேட்டிருப்பார் சொல்லுங்க பார்க்கலாம். பொண்ணு கேட்டிருப்பார், பொருள் கேட்டிருப்பார், மாட மாளிகை கேட்டிருப்பார், எழுதுவதற்கு ஏடாவது கேட்டிருப்பார். இப்படித்தானே நம்ம நினைப்போம். ஒரு ஏடு கேட்டிருப்பார், எழுத்தாணி கேட்டிருப்பார், வேற என்னமா கேட்டிருப்பார்னு நினைக்கிறீங்கல்ல. என்ன கேட்டார் தெரியுமா? இந்த முதலமைச்சர் பதவியிலிருந்து என்னை விலக்க வேண்டும் என்று கேட்ட மனிதன்ங்க அவர்தான் சேக்கிழார்.
அவர்தான் சேக்கிழார். அவர் பெயர்தான் அருண்மொழித்தேவர். என்னை முதலமைச்சர் பதவியிலிருந்து வெளியேற்ற வேண்டும், அமைச்சர் பதவி வேண்டாம் என்று சொல்லி ஆன்மீக பணி செய்த ஒருவர் உலகத்தின் எந்த மூலையிலாவது நீங்கள் காட்ட முடியுமா? எனக்கு முடியுமா? இதையே தான் மாணிக்க வாசகரும் செய்தார் அரிமர்த்த பாண்டியனிடம். அமைச்சர் பணி போய் குதிரை வாங்கிட்டு வான்னா அதையெல்லாம் கொண்டு போய் கோயில் கட்டினார். அமைச்சர் பணியிட்டு செய்ய சொன்னால் ஆன்மீக பணி செய்த சான்றோர் பெருமக்கள் நம் நாட்டில் வாழ்ந்தார்கள். திருக்கோஷ்டியூர்னு ஒரு ஊர். அந்த ஊர்ல திருக்கோஷ்டியூர் நம்பிகள்னே ஒருத்தர் இருந்தார். அவரை பார்க்கறதுக்கு ராமானுஜர் போறார். பலகாலம் நடக்கிறார். எதற்காக நடக்கிறார் என்று சொன்னால், இறைவனுடைய திருவடியை அடைவதற்கான ஒரு மந்திரம் இருக்கு. இறைவனுடைய பாதார விந்தங்களை பிடித்துக் கொள்வதற்கான ஒரு மந்திரம் இருக்கிறது. அந்த மந்திரத்தை சொல்லித்தாருங்கள், சொல்லித்தாருங்கள், சொல்லித்தாருங்கள்னு நடையா நடக்கிறார் ராமானுஜர். திருக்கோஷ்டியூர் நம்பிகள் சொல்லித்தர மாட்டேங்கிறார். ரொம்ப நாள் அவர் நடந்ததை பார்த்துட்டு அவரா என்ன பண்ணார், சரி வர சொல்ல அவனை. யார? திருக்கோஷ்டியூர் நம்பிகள் ராமானுஜரை வர சொல்றார். வந்த உடனே அவரை கூப்பிட்டு சொன்னார், இங்க பாரு, என் குருநாதரிடத்திலே நான் ரொம்ப சிரமப்பட்டு ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு நான் கத்துக்கிட்ட மந்திரம் பா இது. நான் உனக்கு சொல்லி கொடுக்கிறேன். இது முக்தி அடைவதற்கான மந்திரம், இறைவனின் பாதத்தை எளிதாக அடைவதற்கான ஒரு மிகப்பெரிய மந்திரம். இந்த மந்திரத்தை நீ யாருக்காவது சொல்லி கொடுத்தேன்னா நீ நரகத்துக்கு போயிடுவேன், சொல்லி கொடுத்தா நரகத்துக்கு போயிடுவேன், நீ மட்டும் சொன்னா சொர்க்கத்துக்கு போவேன். சரிங்கள் சுவாமி, சொல்லுங்கள். திருக்கோஷ்டியூர் நம்பிகள் காதுல ஓதுனார், கேட்டுக்கிட்டார். யார் கேட்டுக்கிட்டார்? ராமானுஜர். பணிந்து கை கட்டி வாய்ப்பொத்தி நின்று கேட்டுக்கொண்டார். என்ன பண்ணாருன்னு நினைக்கிறீங்க? இந்த மண்ணிலே ஒரு மனிதர் இப்படி வாழ்ந்திருப்பாரா என்று நீங்கள் எல்லாம் உங்கள் உடலை கிள்ளி பார்த்து கொள்ள வேண்டும். ராமானுஜர் அதை கேட்டுவிட்டு நேராக திருக்கோஷ்டியூர் கோபுரத்தின் மேலே ஏறி நின்று கொண்டு, எல்லோரும் வாருங்கள், எல்லோரும் வாருங்கள், எல்லோரும் வாருங்கள், நீங்கள் எல்லாம் எளிதாக முக்தி அடைவதற்கான மந்திரம் எனக்கு தெரியும், நான் சொல்கிறேன், நீங்கள் சொல்லுங்கள். ஊரே திரண்டு வந்து நின்னுச்சு. திருக்கோஷ்டியூர் நம்பிகளுக்கு செய்தி போயிடுச்சு. ஓடி வரார். ஐயோ பாவி, என்ன காரியம் செய்ய போகிறான், அபச்சாரம் செய்ய போகிறானே, அபச்சாரம் செய்ய போகிறான்.
திருக்கோஷ்டியூர் நம்பிகள் ஓடி வருகிறார். ராமானுஜர் கோபுரத்தின் மேலே நிற்கிறார். நின்று கொண்டு கூவுகிறார், வாருங்கள் வாருங்கள் வாருங்கள், நீங்கள் முக்தி அடையத்தக்க ஒரு மந்திரத்தை நான் சொல்ல எல்லாரும் வந்து நிற்கிறாங்க, சொல்லுங்கள் ஐயா, சொல்லுங்கள் சொல்லுங்கள். மேலே நின்று கொண்டு சொன்னார், என் குருநாதர் எனக்கு சொன்னார், இந்த மந்திரத்தை நீங்கள் எல்லோரும் சொல்லுங்கள், நீங்கள் முக்தி அடைவீர்கள். நீங்களும் சொல்றீங்களா? சொல்றீங்களா? ஓம் நமோ நாராயணாய என்று சொன்னார். என்ன சொன்னா? ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய என்று சொன்னான். அந்த ஊர் மக்கள் எல்லாம் சொன்னார்கள். கீழே இறங்கி வந்தவுடன் திருக்கோஷ்டியூர் நம்பிகள் சொன்னார், அப்பா உனக்கு தாண்டா சொல்லி கொடுத்தேன், நீ முக்தி அடைவன் தானே சொல்லி கொடுத்தேன், நீ இப்படி சொல்லி நரகத்திற்கு போய்விட்டாயே. அப்ப சொன்னார் ராமானுஜர், நான் ஒருவன் சொல்லி இத்தனை பேர் முக்தி அடைவார்கள் என்றால் நான் ஒருவன் நரகத்திற்கு போவது பரவாயில்லை குருவே என்று சொன்னார். நான் ஒருத்தன் தானே நரகத்துக்கு போவேன், ஆனா கேட்ட இத்தனை பேர் சொர்க்கத்துக்கு போவாங்க இல்லையா, முக்தி அடைவாங்க இல்லையா, அது போதும் எனக்கு. எங்கெங்க இருப்பாங்க? நான் கேட்கிறேன், எங்க இருப்பாங்க? எங்கே கிடைக்கும்?